வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை நடுவம் தகவல். புயல் சின்னம் காரணமாக நாகையில் கடல் சீற்றம். 5 அடி உயரத்துக்கு கடல் அலை எழுந்து சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் அச்சம். தமிழ்நாட்டில் சமூக நீதியை நுழையவிட மறுக்கும் திமுக அரசை வி.பி. சிங்கின் ஆன்மா மன்னிக்காது என மருத்துவர் ராமதாஸ் சாடல். சமூக நீதி காவலர் வி.பி. சிங்கின் 16வது ஆண்டு நினைவு நாளில் சமூக நீதியை பாதுகாக்க உறுதியேற்போம் என அன்புமணி அறைகூவல். சீருடை பணியாளர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 3359 பேருக்கு பணி ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். திருச்செங்கோடு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நேற்று மாலையில் தொடங்கிய கையூட்டு ஒழிப்பு காவல்துறை ஆய்வு இன்றும் நீடிப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவில் 18ஆம் படியில் குழுவாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட காவல்துறையினர் மீது பாய்ந்தது ஒழுங்கு நடவடிக்கை. நெல்லையில் மகன் திருமணத்தை ஆடம்பரமாக நடத்திய SR Murugan என்ற தொழிலதிபர் வீட்டில் வருமான வரித்துறை திடீர் ஆய்வு. அதிமுக பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு 200 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 56,840 ரூபாய்க்கு விற்பனை.